Hi friends, Sun T V serial, Vijay T V serial இப்படின்னு டாப்பில் போயிட்டு இருக்க நேரத்தில் ஜி தமிழில் நல்ல நல்ல சீரியல் கொடுத்து டாப்பில் வர வச்சாங்க. அதில் மெயினாக கார்த்திகை தீபம் சீரியல் தான். அண்டு இப்போ ஜி தமிழில் சீரியல் ரியாலிட்டி ஷோவை தாண்டி ஜி தமிழில் ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சி ஒன்று நடந்தது. ஜி தமிழ் குடும்ப விருதுகள் தான். அண்ட் அதில் முன்னோட்ட நிகழ்ச்சியும் செம்ம கலகலப்பாக இருந்தது. அண்ட் அதே வேகத்தில் ஜி தமிழ் குடும்ப விருதுகளும் நடந்து முடிஞ்சிருச்சு. அண்ட் விருது விழா அப்படின்னதும் ஃபேவரட் நாயகன், ஃபேவரட் நாயகி அந்த விருதை யார் வாங்குவாங்க அப்படின்னு ஜி தமிழ் ரசிகர்கள் எல்லாமே ரொம்ப எதிர்பார்ப்போட வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி இந்த விருது நிகழ்ச்சியில ஃபேவரட் ஆக்டர் அப்படின்ற விருதை ரசிகர்கள் கொண்டாடும் நாயகனா கார்த்திக் ராஜ் தான் வாங்கியிருக்காரு. அண்ட் அவர் அதிகம் பேச மாட்டாரு. அப்படி இருந்தும் அவர்கிட்ட சில கேள்விகள் கேட்கப்பட்டது. அதுக்கு அவர் எப்போதும் இல்லாத அளவுக்கு அதிகமாகவே பேசியிருக்காரு. கார்த்திக் வீட்டுல தீபம் ஏற்ற காத்திருக்கும் பிரபல வெள்ளித்திரை நாயகி யார் அப்படின்னு கேட்க அவர் என் மம்மி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எத்தனை லட்சம் கொடுத்தாலும் விளம்பரங்களுக்கு நான் செல்ல மாட்டேன் அப்படின்ற கேள்விக்கு ஏன்னா எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. சிவகங்கை ஜமீன்தார் குடும்பத்தை சேர்ந்தவரா அப்படின்னு கேட்க ஜமீன்தார் குடும்பத்துல இருந்தேனா நான் ஏங்க இங்க இருக்க போறேன் அப்படின்னு கலகலப்பா செம்மையான பதிலையும் சொல்லியிருந்தாரு. அந்த குடும்ப விருது விழாவில் கார்த்திக் ராஜ் பேசின எல்லா விஷயமே செம்ம ஹாப்பியா இருந்தது. அண்ட் ரொம்ப கலகலப்பாகவும் இருந்தது. ரசிகர்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. ஏன்னா கார்த்திக் ராஜ் சீரியல்லையும் சரி ஆஃப் ஸ்கிரீன்லையும் சரி அதிகமாக பேச மாட்டார், எல்லா நேரத்துலையும் உம்முன்னு தான் இருப்பார் அப்படின்ற ஒரு டாக்கும் போயிட்டு இருந்தது. ஆனால் சீரியலை தாண்டி ஆஃப் ஸ்க்ரீனில் அவரோட ஸ்பீச் எல்லாமே செம்மையாக இருக்கும். எல்லாரையும் கலாய்ப்பார். அவ்வளோ ஃபன் மொமெண்ட்டாக இருக்கும். கூட நடித்த எல்லாருமே சொல்லுவாங்க, ஏங்க அவர் சீரியலில் தாங்க கம்முன்னு இருப்பார், சீரியலை தாண்டி சீரியல் முடிஞ்சதுக்கப்புறம் எங்க எவ்வளோ தெரியுமா ஓட்டுவார், அப்படி ஒரு செம ஃபன்னான ஆள் அப்படின்னு சொல்லி அவர் ரொம்பவே கலாய்ப்பாங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சீக்கிரமே கார்த்திக் ராஜுக்கு ஒரு நல்ல மனைவி வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க ரசிகர்கள். அதை பற்றி உங்கள் ஒப்பீனியனை நம்ம கான்ஃபரன்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.